அதாவது ஒரு திருடன், அந்த திருடன் வந்து திருட போகும்போது அவனை அவன் வந்துட்டாங்கிறத சென்ஸ் பண்ணிடுறாங்க எல்லாரும். அதனால திருடன் திருடன்னு சொல்லி சத்தம் போட்ட உடனே ஊரெல்லாம் த ஊர் மக்கள்லாம் திரண்டுடுறாங்க. திருடனும் வந்து தப்பி போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் எந்த திசையில் போனாலும் அந்தந்த பக்கங்களில் ஆட்கள் இவனை எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் எங்கே எந்த திசையில் போனாலும் பிடிபட்டுலாங்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அப்போ இவனும் தப்பி போகணும். என்ன பண்ணுறான் இவனும் என்ன பண்ணுறான்னு சொன்னால், இவனும் திருடனா துரத்துற வாழில் ஒரு நபராக மாறி பிடி பிடி திருடனை பிடின்னுட்டு சொல்லி இவனும் திருடனை பிடிக்கிற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இவன் அப்படியே தப்பி போயிடுறான். இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய மனசு, நம்முடைய அறிவு, இதுதான் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன், நான் ஞானத்தை அடைகிறேன், தெளிவு அடைகிறேன், Liberation அடைகிறேன், அல்லது எதையாவது சமாதி நிலை அடைகிறேன்னு சொல்லி நம்முடைய மனசே நமக்கு வழிகாட்டுற மாதிரி காட்டி அந்த மனசு உயிர் வாழ ஆரம்பிச்சிருது. அப்போ உண்மையிலே வந்து பிரச்சனையாக இருக்கிற இடமே வந்து நம்முடைய மனது தான், நம்முடைய அறிவில் தான் பிரச்சனையே இருக்குது. ஆனால் அது வந்து ஏதாவது ஒரு டார்கெட்டை ஃபார்ம் பண்ணிடுது. நான் இதை அடைவேன் அதை அடைவேன்னு சொல்லி ஒரு டார்கெட்டை ஃபார்ம் பண்ணிடுது. இந்த டார்கெட்டை ஃபார்ம் பண்ணி அது உயிர் வாழ்றதுக்கு அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிடுது. உண்மையில் அங்கே அப்படி ஒரு டார்கெட்டே இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த மனசுக்கு அங்கே வேலை இல்லாமலே போயிடுது. ஆனால் நமக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த மனசு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமானதுங்கிறது தெரியுது. பட் இருந்தாலும் நம்ம மனசுங்கிறத வச்சு தான் நம்ம எல்லா காரியத்தையும் பண்ண வேண்டிய அவசியத்துலையும் நம்ம வந்துடுறோம். அப்போ மனசு கையிலேயே பொறுப்பையும் கொடுத்துட்றோம். இப்போ நம்ம ஒரு கம்பெனிக்கு முதலாளியாக இருக்கிறோன்னு வச்சுடுங்க. நம்ம அந்த கம்பெனியில் வந்து அந்த ஒரு மேனேஜர் வந்து கையாடல் பண்ணுறாரு, அதனால் நம்ம நம்ம கம்பெனிக்கு லாபமே வரல. இது என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பை யார்கிட்ட கொடுக்குறாருன்னா அந்த மேனேஜர்கிட்டே கொடுக்குறாரு. அவர் தான் உண்மையில கையாடல் பண்ணுறாரு. அவர்கிட்டே அந்த கையா அது எதனால நஷ்டம் வருதுன்னு கண்டுபிடின்னு சொல்கிற பொறுப்பையும் அவர்கிட்டே கொடுக்குறாரு. அப்போ அந்த மேனேஜர் என்ன பண்ணுறாரு, கணக்கு வழக்குகள் பார்க்குற மாதிரி பார்த்து வரவு இவ்வளோ வருது, செலவு இவ்வளோ வருது, வரவுக்கேற்ற செலவு வந்துடுது, பிறகு எப்படி நமக்கு மீதி வரும், அதனால் நமக்கு நஷ்டம்தான் வருங்கிற மாதிரி காட்டிட்டு போயிடுறாரு. அப்போ அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய அறிவே வந்து எல்லா பொறுப்பையும் எடுத்து, நம்முடைய மனசே எல்லா பொறுப்பையும் எடுத்து எல்லா காரியங்களிலும் ஈடுபடுற வரைக்கும் அந்த தீர்வுங்கிறதும் சால்வேஷனுங்கிறதும் சாத்தியமே இல்லாமல் இருக்குது. அப்போ உண்மையில் வந்து நாம் வந்து அந்த சால்வேஷனை நம்ம எப்படி அடையிறது? பிரச்சனை வந்து மனசில் தான் இருக்குது. ஆனால் மனசு தான் நம்ம நம்ம எந்த பொறுப்பு எடுக்கிறா இருந்தாலும் எதை அடையணும்னாலும் தீர்வு வேணும்னாலும் இந்த தீர்வு எடுக்கிறது நானே தீர்வு கண்டுக்கிட்டேன்னு சொல்லி இந்த மனசு தான் சொல்லுது, நம்முடைய அறிவு தான் சொல்லுது.
அப்போ அங்கே ப்ராப்ளம் வந்து எப்படி தான் சால்வ் ஆகுது? இப்போ நமக்கு ஏதாவது சால்வேஷன் வரணும், ஆனால் நம்ம கொடுக்க வேண்டியது பொறுப்பெடுக்க வேண்டியதெல்லாம் மனசு தான் பொறுப்பெடுத்துக்கிடுது. இப்போ மனசு கையில் பொறுப்பு கொடுக்காம வேற யார்கிட்ட பொறுப்பு கொடுக்குறதுங்கிறது தெரில. அப்போ அந்த மனசு வந்து எப்படி அதை சால்வ் பண்ணுறது? இப்போ இதில் என்ன மனசுன்னு சொல்லி சொல்லும் பொழுது நாம் என்னதோ நமக்கு நாம் தனியாக இருக்கிற மாதிரி மனசு எங்கேயோ தனியாக இருக்கிற மாதிரி நம்ம பேசுறதுனால அப்படி சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் உண்மையிலே நாம் வேற மனசு வேற இல்லை. நாம தான் அறிவு, நாம தான் மனசு. அதனால் நாம் அறிவுங்கிறது மனசுங்கிறது வேற, நாம் வேற இல்லை. அதனால் நாம தான் என்ன பண்ணிடுறோம், நமக்கு ஒரு தீர்வு காணணுங்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணுறோம். நாம் முயற்சி பண்ணுறதுங்கிறதே உண்மையிலே நம்மளை நாமளே சிறைப்படுத்திக்கிற மாதிரி தான். நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் நம்ம விடுதலை அடையணும்னு நினச்சி முயற்சி பண்ணுறது கூட நம்மளை நாமளே சிறைப்படுத்திக்கிட்டது தான். அப்போ உண்மையில் வந்து முயற்சி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது. நம்முடைய முயற்சிங்கிறது நம்ம அறிவு மூலமாக அறி மனதின் மூலமாக தான் முயற்சி பண்ணுறோம். அப்போ நம்முடைய எந்த முயற்சி பண்ணாலும் ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சாலும் அந்த அடி எடுத்து வைக்கிற அடியே நம்மளை சிறைப்படுத்துகிற மாதிரி அமைஞ்சு போயிடுது. அப்போ நம்ம அங்கே செய்கிறதுக்கு என்ன தான் இருக்குது? அப்போ உண்மையில நம்ம என்ன கண்டுபிடிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னால், நம்ம செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம எதை செஞ்சாலும் தப்பாக தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய தவறை, நம்முடைய தவறான அணுகுமுறையை, நம்முடைய நம்ம அறிவினுடைய தவறான இயக்கத்தை, தவறான மோட்டிவ்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், அப்போ அங்கே வந்து மனசு வந்து பொறுப்பு எடுக்காமல் இருந்துக்கிடுது. நாம நம்ம முடியும், நமக்கு சாத்தியம் சாத்தியங்கிற நினைக்கிற வரைக்கும் மனசு தான் பொறுப்பெடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ எப்போ நாம் நம்முடைய பொறுப்புகளெல்லாம் கைவிடுறோமோ அந்த நிலையில தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்குள்ள வாய்ப்பு ஏற்படுது. நம்ம பொறுப்பு எடுக்கிற வரைக்கும் யாரு பிரச்சனையை உண்டு பண்றாரோ அவர் கையிலே பொறுப்பு கொடுக்குற மாதிரி ஆயிடுது. அதனால அவருக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ண தான் தெரியுமே ஒழிய பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு அவருக்கு தெரியவே தெரியாது. அவர் எந்த பேரை சொல்லிக்கிட்டு பிரச்சனையில அணுகுனாலும் அவர் பிரச்சனை என்ன கொஞ்சம் தான் காம்ப்ளிகேட் தான் பண்ண தெரியும். அவருக்கு அதை விடுவிக்கக்கூடியது அவருக்கு தெரியவே தெரியாது. அவருடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்கலாம், ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு வந்து மோசமாக தான் இருக்கும். இப்போ வந்து அப்போ சால்வேஷன் எப்படி தான் ஏற்படுது? இப்போ அவர் பொறுப்பு வந்து தான் என்னால் முடியலைன்னு சொல்லி இயலாமே ஒத்துக்கிட்டான்னு சொன்னால் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருமா? ஏன்னா ஏன்னா அவருக்கு செய்யலைன்னு சொன்னால் இப்போ வேற யாராவது ஒரு ஆள் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணுற போகிறாங்களா? அப்போ எப்படி தான் பிரச்சனை சால்வ் ஆகுது? இப்போ இதில் என்ன தெரிய வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய செயல்கள் வந்து புறக்காரியங்களும் இருக்குது, நம்ம அக நிலைகள்ங்கிறது இருக்குது. புறக்காரியங்களில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம திட்டமிட்டு செயல்படுறோம்.
உதாரணமாக இப்போ நாம் வந்து நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ஒரு பெரிய விஐபி நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. சரி, பிரைம் மினிஸ்டர்னே வச்சுக்கிடுவோம். பிரைம் மினிஸ்டர் நம்ம நாளைக்கு காலையில் நம்ம சந்திக்கிறதுக்கு பத்து மணிக்கு சந்திக்கிறதுக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்கு. நம்ம எப்படி போகிறது, நம்ம எங்கே தங்குறது, டெல்லிக்கு போகணும், எங்கே தங்கணும், எப்படி நம்ம அவர் இடத்த போய் சேர்றது, இங்கேருந்து போகிறது எப்படி, பிறகு தங்கிட்டு அவரை சந்திச்சதுக்கு பிறகு நம்ம எப்படி ரிட்டர்ன் வர்றதுங்கிறதெல்லாம் வந்து நம்ம பிளான் பண்ணலாம். நம்ம ட்ரெயினுக்கோ ஃப்ளைட்டுக்கோ நம்ம டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம். எந்த எங்கே தங்கலாம் என்னங்கிறதெல்லாம் நம்ம டிசைட் பண்ணலாம். இதெல்லாம் புறச்செயல்கள். இது நம்ம பிளான் பண்ணி தான் செய்யணும். அதில் வந்து அது அதுக்கு வந்து நம்ம மனசு கண்டிப்பாக மனசு இல்லாமல் எந்த பிளானும் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம மனசினுடைய உதவி நமக்கு வேணும், அறிவினுடைய உதவி வேணும். நம்ம பிளான் பண்ண தான் செய்யணும். இப்போ எங்கே நமக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால், சப்போஸ் இப்போ நம்ம வந்து பிரைம் மினிஸ்டரை சந்திக்கிறோம். அவர்கிட்ட அவரை நம்ம சந்திக்கும் பொழுது நமக்கு மனசில் என்னென்ன சிந்தனைகள்லாம் ஏற்படும், நமக்கு என்னென்ன உணர்வுகள்லாம் ஏற்படும்ங்கிறத நம்ம இப்போ பிளான் பண்ண முடியுமா? நிச்சயமாக பிளான் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அந்த சூழ்நிலையில் என்ன உணர்வு வருங்கிறதெல்லாம் நம்ம இயல்புல இருந்து வருது, நமக்குள்ள இருந்து தான் வருது. நமக்குள்ளே நம்ம இயல்புல இருந்து வந்தாலும் கூட என்ன வரும் என்ன வரக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சூழ்நிலையில தான் வரும். நம்ம என்னதான் பிளான் பண்ணி நம்ம நினைச்சாலும் கூட நம்ம அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி நடக்காது. நம்ம வரும்போது உண்மையிலே வந்து நம்ம நினச்சிக்கிட்டுலாம் ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டரை சந்திக்க போகிறோம், நம்ம வரும்போது ஒரு மாதிரி ஒரு நடுக்கமாக இருக்குமோ பயமாக இருக்குமோன்னு நினச்சிட்டு போகலாம். ஆனால் அங்கே போனால் நமக்கு நடுக்கமோ பயமோ இல்லாமல் கூட இருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நம்ம நினைச்சோம் பிரைம் மினிஸ்டர் போய் நிறைய விஷயங்களை பேசலாம், நிறைய விஷயங்கள்ல இதெல்லாம் கேட்கலாம், நிறைய ஒரு ஃப்ரீயாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலான்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கூட போகலாம். அங்கே போனோன்னா நமக்கு பேசுறதுக்கு வாயே கூட வராமல் போயிடலாம். அப்போ அதெல்லாம் அந்த நம்முடைய உணர்வுகளுடைய வெளிப்பாடுகள்ங்கிறது வந்து அந்தந்த சூழ்நிலைன்னு நம்முடைய கண்ட்ரோலில் இல்லை. அது அப்போ நம்முடைய மனோ இயக்கங்கிறது வந்து அது போக்கில் இயங்கிட்டு இருக்கு. அது போக்கில் இயங்கிட்டு இருக்க இயக்கத்தை வந்து நாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது தான் ப்ராப்ளம். அப்போ நம்ம அது போக்கில் வரக்கூடிய உணர்வுகள் தான் நமக்கு வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்கிறதுமே வந்து மனோ இயக்கம் தான் பிரச்சனையாக இருக்குது. மனோ இயக்கத்தில் உள்ள பிரச்சனைகள், மனோ இயக்கத்தில் உள்ள அம்சங்களை வந்து இந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளெல்லாம் வந்து நம்ம சமன்படுத்தணும், நம்ம சொன்னபடி கேட்க வைக்கணும்னு சொல்லி நம்ம அதில் தான் நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறதுல தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையில் வந்து அப்படி எதுவும் நம்ம பண்ண முடியுமான்னு சொல்லி சொன்னால் அது நம்ம கைவசமே இல்லை.
ஏன்னா அது வந்து நாம் நினைக்கலாம், நாம் எப்பவுமே வந்து மகிழ்ச்சியாகவே இருக்கணும், பயமே இருக்கக்கூடாது, கோபமே படக்கூடாது, எப்பவுமே அன்பாகவே இருக்கணும்னு கூட நினைக்கலாம். ஆனால் நமக்கு வரக்கூடிய உணர்வுகள்லாம் நம்மளை கேட்டுட்டு வர்றதில்லை. கோபம் வர்றது அது போக்கில் வந்துடும், பயம் வர்றது அது போக்கில் வந்துடும், துக்கம் வர்றது அது போக்கில் வந்துடும். நம்முடைய திட்டங்களை எதுவுமே நம்முடைய மனோ இயல்பு அதுக்கு அது எடுத்துக்கிறது இல்லை, அது அது போக்கில் தான் செயல்படுது. சரி, இப்போ நம்ம வந்து சால்வேஷன் என்ன பண்ணுறது? இப்போ நம்ம மனசை வந்து சரி பண்ணணும், அப்படியே விட்டுறவும் கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம அதை எப்படி சாரி பண்ணுறதுக்கு நமக்கு கெப்பாசிட்டியும் கிடையாது. இப்போ அங்கே வந்து ப்ராப்ளத்தை நம்ம வந்து எப்படி தான் சால்வ் பண்ணுறது? ஏன்னா நம்ம பொறுப்பெடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த பொறுப்புனால அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகலை, பிரச்சனை காம்ப்ளிகேட் தான் ஆகுதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ பொறுப்பை எடுக்காமல் இருந்தான்னா சால்வ் ஆகுமா? பொறுப்பாக எடுக்கலைன்னா என்ன நிகழுது? ஆனால் பிரச்சனையும் சால்வ் பண்ணணும். மனசில் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மனசில் நிம்மதியாக இருந்தான்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லா பிரச்சனையுமே மனசில் தான் இருக்குது. ஆனால் மனசில் உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ எப்படி தான் பிரச்சனையை சால்வ் பண்ணுறது? இப்போ வந்து ஒரு கொஞ்சம் தானியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தானியம் இருக்குது, ஏதாவது கிரைன்ஸ், அரிசி அல்லது ஏதாவது ஒரு பருப்பு, ஏதோ ஒரு தானியத்தை நம்ம இருக்கிறோம். அது ஒரு பாத்திரத்தில் அப்படி கொட்டுறோம். அப்படி பாத்திரத்தில் கொட்டணும்னு சொல்லி சொன்னால் அந்த அதை கொட்டும் பொழுது அதை முகப்பு வந்து அப்படியே ஒரு ஹீப்பாகி அப்படியே ஒரு கூம்பு மாதிரி அப்படி இருக்குது. அந்த பாத்திரத்தில் உள்ள நம்ம தானியத்தை கொட்டியிருக்கோம், பாத்திரத்தில் உள்ள அந்த விஷ அந்த தானியம் வந்து அப்படியே கூம்பு மாதிரி கூம்பி இருக்கு. இப்போ அதை நம்ம லெவல் பண்ணணும். லெவல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பாத்திரத்தை அப்படி லேசாக ஷேக் பண்ணோம்னு சொன்னால் அந்த இதை அப்படியே சமப்பட்டுரும். இப்போ இது வந்து தானியத்தை கொட்டுறது சரி. இப்போ இதே வந்து நம்ம ஒரு தண்ணியை தான் விடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த பா தானியத்துக்கு பதிலாக பாத்திரத்தில் தண்ணியை விடுறோம். தண்ணியை விடும் பொழுது தண்ணியில் விடுறதுனால அலைகளாக வருது. தண்ணி விடுறோம், தண்ணி விடும்போது மேல் பரப்பில் அலைகள் இருக்குது தண்ணி விட்டதுனால. இப்போ அந்த அலையை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த தானியத்தை வந்து நம்ம ஷேக் பாத்திரத்தை ஷேக் பண்ணனால அந்த தானியம் வந்து சமப்பட்டது. இப்போ தண்ணியும் அதே மாதிரி நம்ம ஷேக் பண்ணுறதுனால அந்த அலை சமன்படுமா? நீ பார்த்தோன்னா நம்ம ஷேக் பண்ண பண்ண அந்த அலை ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். பாத்திரம் சும்மா வச்சுட்டோம்னா தன்னாலே அலை செட்டில் ஆகிடும்.
அப்போ நம்முடைய மனோ இயக்கங்கிறது வந்து உண்மையில் இப்படி தான் தண்ணி திரவ மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து செட்டில் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது, நம்ம சரி பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. நம்ம சரி பண்ணணும்னு நினச்சி தண்ணியை வந்து நம்ம அசைக்கிற மாதிரி நம்ம முயற்சி பண்ணுறதுனால தான் அது வந்து அலையே ஃபார்ம் ஆகுது. நம்ம முயற்சி பண்ணலைன்னு சொன்னால் அங்கே அலையே நின்று ஸ்டாப் ஆயிடுது. அப்போ ப்ராப்ளமே என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம முயற்சினாலையும் நம்முடைய ஈடுபாட்டுனாலையும் தான் இந்த பிரச்சனையை வந்து ரினியூவல் ஆகிட்டே இருக்கு. மனோரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நாம் வர்றது தானாக வந்துடுது. வர்றதெல்லாம் வந்து என்னன்னா அன்கான்சியஸாக வருது. அன்கான்சியஸாக வர்றது வந்து ஒரு அரை வினாடி தான் அன்கான்சியஸாக இருக்கும். அடுத்த நிமிஷத்தில் அது கான்சியஸாக மாறிடுது. அது கான்சியஸாக மாறும் பொழுதே அந்த வந்த ப்ராப்ளம் போயிடுது. மனோரீதியான இயக்கங்கள் எல்லாமே அரை வினாடி தான், அதனுடைய லைஃபே அரை வினாடி தான். நல்ல உணர்வாக இருந்தாலும் சரி, மோசமான உணர்வாக இருந்தாலும் சரி, எந்த உணர்வாக இருந்தாலும் அந்த உணர்வினுடைய ஆயுள் வந்து அரை வினாடி தான். அடுத்த அரை வினாடியில் அது வந்து கான்சியஸ் தான் மாறிடுது. இது கான்சியஸாக மாறும் பொழுது தான் நம்ம ரெகனைஸ் பண்ணுறோம். நமக்கு வந்து என்ன உணர்வு வந்திருக்குங்கிறது ரெகனிஷனே அடுத்த அரை வினாடியில் தான் வருது. அரை வினாடியில் வரும்பொழுது முதல் அரை வினாடி போயிடுது. அதுக்கு ரெண்டாவது அரை வினாடியில் வரும்பொழுது அது நாமளாக கான்சியஸ் பண்ணி அதை போராடுறதுனால தான் ரினியூவலே ஆகுது. நாம் போராடாதபடி அதை சரி பண்ணணுங்கிற எந்த முயற்சியுமே இல்லாமல் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கே அது தானாகவே சால்வ் ஆயிடுது, முடிஞ்சு போயிடுது. அது முடிஞ்சு போனதை போய் நம்ம போராடுற மாதிரி தான். நம்ம வந்து கான்சியஸாக நம்ம உணர்வுகளை எடுத்து போராடுறதுங்கிறது வந்து நம்ம ஒரு ட்ரெயினுக்கு போகணும்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போகிறோம், அந்த ட்ரெயின் போயிட்டுதுங்கிறாங்க. சரி போன ட்ரெயினுக்கு டிக்கெட் தாங்கன்னு கேட்குற மாதிரி தான். ட்ரெயின் டிக்கெட் எடுத்து என்ன பிரயோஜனம், ட்ரெயின் தான் போயிட்டுதே. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே வந்து வந்து போயிட்டே இருக்கு. அது முடிஞ்சு போன உணர்வை எதிர்த்து போராடுறதுக்கு தான் நாம் அது முடிஞ்சு போன உணர்வு நம்ம கையில் எடுத்து போராடுறோம். அங்கே போராடுறதுக்கு அங்கே அவசியமே கிடையாது. அப்போ நமக்கு அவசியமே இல்லை. நம்ம நம்முடைய மனோ இயக்கத்துக்கு மனசை சரி பண்ணுறதுக்கு மனசு தேவையே கிடையாது. அறிவினுடைய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு அறிவு தேவையே கிடையாதுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய அறிவு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாது, தேவையில்லாத பிரச்சனைகளை கையில் எடுக்காது. அப்போ நம்மளை சீரமைக்கிறதுக்கு அங்கே ஒரு பிரச்சனையுமே இல்லை. உண்மையிலே அங்கே வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி பிரச்சனையே இல்லாத ஒன்றை வந்து நம்ம பிரச்சனையாக்கிக்கிட்டு அதனால தான் வந்து பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னா நமக்கு அங்கே சால்வ் பண்ணுறதுக்கு அங்கே உண்மை எதுவுமே கிடையாது. எல்லா ப்ராப்ளமே வருதுன்னாலும் வந்த நிமிஷத்துலேயே போயிடுது. அது தன்னைத்தானே சுத்திகரிச்சுக்கிடுது. நம்ம சால்வ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நம்ம செய்கிறதுக்கு ஏதாவது இருந்துன்னா தான் உண்மையில பிரச்சனையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இல்லைன்னு சொன்னால் அங்கே ஒன்றுமே கிடையாது.